Hi friends, நம்ம ரொம்பவே சூப்பரான சிம்பிளான ஒரு குருமா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் எப்போவுமே நார்மலாக இந்த குருமா செய்வோம். இதுவும் நல்லா hotel இல் சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பட்டை, கிராம்பு, கொஞ்சம் பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் அதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சு அதையும் அது கூட சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய பழமான தக்காளி அதையும் அது கூட நல்லா பொடியாக கட் பண்ணி வதக்கிக்கிறேன். நல்லா தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் இதுக்கு நான் ஒரு ஒரு கேரட் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டதுக்கப்புறம் இதை காயெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் நான் உருளைக்கிழங்க அரிஞ்சு போடாமல் சும்மா முழுசாகவே தோலோடையே சேர்த்துருக்கேன். ரெண்டு பாதியாக வெட்டி போட்டிருக்கேன். வெந்ததுக்கப்புறம் தோல் உரித்து மசிச்சு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா கேரட் உருளைக்கிழங்குலாம் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கரண்டியாலே இந்த உருளைக்கிழங்க லேசாக நசுக்கி பார்த்தீங்கன்னா நசுங்கும். அப்படியே வெந்துருச்சா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். உடஞ்சிருச்சு பாருங்கள், வெந்துருச்சு. இந்த உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு நம்ம மசிச்சு சேர்த்துக்கலாம். ஒன்று ரெண்டாக மசிச்சுக்கலாம். நல்லா நைஸாக மசிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இதுக்கு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து லேசாக பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா நம்ம காரத்துக்கேற்ப கூடி குறைச்சி சேர்த்துக்கலாம். மிளகாயை சில நேரத்தில் வெடிக்கும், அதனால் உடச்சி கூட சேர்த்துக்குங்க சார். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு லைட்டாக கோல்டன் கலர் ஆகும்போது ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் சின்ன சைஸ் மூடியாக ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு நம்ம அரைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிட்டு நம்ம காய்கறிக்கு வேக வச்சோம் இல்லையா, அதில் இதை கலந்துடலாம். கலந்துட்டு நம்மளுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கூட தண்ணி ஊற்றியும் செஞ்சுக்கலாம், இல்லை திக்காமல் குருமா மாதிரியும் செஞ்சுக்கலாம்.
எப்படி நம்மளுக்கு பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா தளபலன்னு கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தேங்காய் நல்லா தளபலன்னு கொதிச்சா போதும். குருமாவில் சேர்த்ததுக்கப்புறம் அடியில் ஒட்டிடும். அதனால் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. நல்லா கலந்துட்டு நம்ம வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இல்லை நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால கெட்டியாகும். உடனே சர்வ் பண்ணுறதுனா இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக சர்வ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியாகவே வச்சா நம்ம சர்வ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா சூப்பரான குருமா ரெடி.